ஒரு கிராமத்தில் ஏழு நண்பர்கள் மிகவும் நெருக்கமாக இருந்தனர். அவை ஸ்ரீனிவாசன், மோகன், ரவி, கிருஷ்ணா, சுந்தர், மாலதி, லக்ஷ்மி. அவர்கள் அனைவரும் சிறு வயதிலிருந்தே நண்பர்களாக இருந்து வந்தனர். அவர்கள் தினமும் பள்ளி சென்றதும் குளத்தில் நீந்தியும். மரத்தில் ஏறியும் மல்லுக்கட்டியும் சிறப்பாக வேளைகளை கழிப்பது வழக்கமாக இருந்தது. ஒருநாள் பள்ளி முடிந்தபிறகு நண்பர்கள் அனைவரும் மரத்தில் ஏறினார்கள். அப்போது மோகனின் கையில் காயம் ஏற்பட்டது. நண்பர்கள் உடனே அவரை கீழே இறக்கி சிகிச்சை அளித்தனர். இப்போது மோகன் தன் கையை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. அவருக்கு ஆறுதல் கூறி கவனித்துக் கொண்டார்கள். நாட்கள் செல்ல மோகனின் காயம் குணமாக வந்தது. அதனால் மோகன் மீண்டும் தனது நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடத் தொடங்கினார். அந்த சம்பவம் மூலம் அவர்கள் ஒருவருக்கொருவர் மிகப்பெரிய ஆதாரமாகவும். சகோதரர்களாகவும் மாறினர். ஒருநாள் நண்பர்கள் அனைவரும் குளத்தில் நீந்திக்கொண்டிருந்தபோது. ரவியின் காலில் காயம் ஏற்பட்டது. மற்ற நண்பர்கள் உடனே அவனைக் காப்பாற்றி கரைக்கு அழைத்து வந்தனர். அதன் பிறகு கிராமத்தின் மூத்தவர்கள் வந்தனர். அவர்களை பார்த்து நீங்கள் அனைவரும் மிகவும் நல்ல நண்பர்கள். எப்போதும் இப்படி ஒற்றுமையாக இருந்து ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்று கூறினர். அந்த நாள் முதல் ஏழு நண்பர்கள் மேலும் நெருக்கமாகி. அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய முடிவு செய்தனர். அவர்கள் பள்ளி முடிந்து வேலைக்குச் செல்லும் வரை ஒற்றுமையாக இருந்தனர். அவர்களின் நட்பும் ஒற்றுமையும் அந்த கிராமத்திற்கு எப்போதும் உருமாறாத ஓர் உதாரணமாக இருந்தது. வாழ்க்கையின் எல்லா நிமிடங்களிலும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்த நண்பர்கள். எப்போதும் நம்பிக்கையை இழக்காமல் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அவர்களின் நட்பு எப்போதும் கிராமத்தினரின் மனதில் நிலைத்து நின்றது.